வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகுது. ஒன்றிய அரசு பாஜக அரசினுடைய எதேச்சதிகார இந்திய திணிக்கின்ற பாசிச போக்குக்கு எதிராக பொதுவாக தமிழர்களிடம் எங்கள் மொழியை, எங்கள் இனத்தை, எங்கள் பண்பாட்டை, எங்கள் கலாச்சாரத்தை, எங்கள் அடையாளத்தை அழிக்க முயற்சிக்கிறாங்கிற அந்த உணர்வு சராசரி மக்களிடம் இருந்திருக்கு. அதாவது அவங்கள்ட்ட எந்த கட்சி முத்திரையும் இல்லாமல் இயல்பாகவே நான் உன்னை விட அறிவாளியா இருக்கேன், திறமையானவனா இருக்கேன், நான் அமெரிக்காலையும் லண்டன்லையும் போய் படிக்கிறேன், ஆனால் நீ ஏதோ ஓ மொழியையும் உன் கலாச்சாரத்தையும் திணிச்சு இதை நீ ஏற்றுக்கிட்டோம், நீ இந்தியன்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்றியேங்கிற உணர்வு வந்திருக்கு. அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லணும். த்ரீ ரோசஸ் விளம்பரம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தது. அந்த விளம்பரம் வந்து இந்த ஆணவ கொலை, சாதிய உணர்வுக்கு எதிராக ஒரு அப்பாட்ட ஒரு பொண்ணு ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பதிவு செய்வாங்க. அது ஒரு முற்போக்கான விளம்பரம். த்ரீ ரோசஸ் டீ விளம்பரம் ஒன்று வந்தது, நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ dairy milk விளம்பரம் ஒன்று வந்திருக்கு. இந்த dairy milk விளம்பரம் என்னன்னா, ஒரு வியாபாரி அவன் அடிப்படையில் வந்து ஒரு மார்க்கெட்டிங், தன்னுடைய பொருள் சாக்லேட்டை வந்து விளம்பரம் செய்யக்கூடியவன். அவன் என்னைக்குமே வந்து இந்த அரசியல், கருத்தியல், மதம் இந்த மாதிரி விஷயங்குள்ள போக மாட்டான். அப்படி போனா அது மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்தால், இந்த கருத்துக்கு இப்ப ஆதரவு பெருகிட்டு இருக்குங்கிற மாதிரி விஷயங்கள் வந்தால் மட்டுமே அதை கை வைப்பாங்க. அந்த விதத்தில் இந்த விளம்பரம், இந்த dairy milk விளம்பரங்கிறது இன்னைக்கு தென் மாநிலங்களில், இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தி எதிர்ப்பு மனநிலை இருக்கிறது. இந்திய நான் ஏண்டா படிக்கணும், ஒரு காலத்துல இந்தி படிச்சாதான் வேலை, அதை படிக்க விடாம திராவிட கட்சியில் உங்களை முட்டாளாக்கிட்டாங்கன்னு சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க சில பத்திரிகைகள், சில அமைப்பினர். ஆனா இந்தி படிக்காதவன் தான் முன்னேறி இருக்காங்கிறது இப்ப புள்ளி விவரத்தோட வந்துருச்சு. அப்புறம் சராசரி மக்கள் யோசிக்கிறான், இந்தி படிச்சா உத்தரப்பிரதேசத்துக்கு போய் பானிபூரி விற்கணும், அவன் இங்க வந்து பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கிறான். நான் இங்கிலீஷ் படிச்சா தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பெரிய இடத்துக்கு போகலாம், ஆந்திராலையும் பெரிய இடத்துக்கு போகலாம், கர்நாடகால போகலாம், பூனேல போகலாம், மும்பையில போகலாம், ஏன் அமெரிக்கா லண்டன் போகலாம். எங்க போனாலும் நான் தமிழ் இங்கிலீஷ்ங்கிற ரெண்டு விஷயத்தை வச்சு நான் பொழைச்சுக்குவேன். ஹிந்தி படிச்சு நான் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் மட்டும்தானே போக முடியும், நான் எதுக்கு அங்கே போகணுங்கிற அந்த அடிப்படையிலிருந்து கேட்கறான். எந்த அரசியல் கட்சி பின்பலமும் இல்லாம தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல தான் பார்க்குற விஷயங்கள்ல இருந்து இன்னைக்கு கேள்வி கேட்கறான். அதனுடைய விளைவு தான் dairy milk விளம்பரம். அதுல வேற ஒன்றும் இல்லை, ஏதோ நார்த் இந்தியாவுக்கு வந்து ஒரு தமிழ் பொண்ணு போகுது, அங்கே உள்ள ஹிந்தி பேசுகிற லேடிஸ்லாம் வந்து ஹிந்தியில பேசுகிறாங்க, எனக்கு ஹிந்தி கொஞ்சம் கூட தெரியாது அப்படின்ற அந்த லேடி சொல்லும்போது அவர்கள் தங்களுக்கு முற்றிலும் தெரியாத இங்கிலீஷ், ஏன்னா தமிழ்நாட்டு பெண்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும், படிக்காத பெண்களுக்கு கூட இங்கிலீஷ் மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் இந்தி பெண்களில் வட இந்தியாவில் இந்தி படித்தவனே, டிகிரி முடித்தவனுக்கே இங்கிலீஷ் வந்து ரொம்ப தெரியாது. அந்த லெவலில் தான் அவங்க இருக்கிறாங்க. அந்த வகையில் அந்த சராசரி இந்தி பேசுகின்ற அந்த பெண்கள் இந்த பெண்ணுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்கே அந்த தமிழ் லேடிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் அதில் பாருங்க, தமிழ் பேசுகிற மாதிரி காமிக்கல, பேசணுங்கிற அவசியம் கிடையாது, இங்கிலீஷில். ஏன்னா ஒரு ஹிந்தி பேசுகிறவனுக்கும் ஒரு தமிழ் பேசுகிறவனுக்கு பிரிட்ஜுங்கிறது இங்கிலீஷ் தான், அதுதான் உறவு பாலம். அதை அழகாக காமிச்சுக்கிறாங்க. நீ வந்து இந்தி தான் நமக்கான மொழி அப்படிங்கிற அந்த ஒற்றை ஆதிக்க சிந்தனை இருந்தால் அதை தமிழ் பெண்ணை இந்தியில தோட்டா தோட்டா கத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். அப்படி கொண்டு வரல, இங்கிலீஷ்ல பேசுறாங்க அவங்க. ஏன்னா அந்த அடிப்படை அறிவு இருக்கு. ரெண்டு பேர் இருக்கோம், ரெண்டு பேருக்குமே இந்த மொழி தெரியாது, உன் மொழி எனக்கு தெரியாது, என் மொழி உனக்கு தெரியாதுன்னா அப்ப ரெண்டு பேரும் இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு அந்த பகுத்தறிவுகளை அதுல வந்திருக்கு. இதுல dairy milk chocolate விளம்பரம் வருதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இது தமிழ்லையும் வந்திருக்கு, தெலுங்குலையும் வந்திருக்கு, மலையாளத்துலையும் இதே மாதிரி. தமிழ்ல இங்கிலீஷ்ல பேசுறாங்க, மலையாளத்துக்காரங்க மலையாள ஆட்லையும் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. அப்போ ஒரு மலையாளிகிட்ட ஒரு ஹிந்தி பேசுறவன் இங்கிலீஷ்ல பேசணும், தமிழன்ட்ட இங்கிலீஷ்ல பேசணும், தெலுங்கன்ட்டு இங்கிலீஷ்ல பேசுங்க. ஹிந்தி கத்துக்கோன்னு சொல்லாத, அது சரி கிடையாது. உனக்கும் அது மொழி இல்லை, அவனுக்கும் மொழி இல்லை, அவன் எதுக்கு அதை கத்துக்கணும்? அப்ப இங்கிலீஷ் தான் ஒரு அறிவின் இது அப்படிங்கிறத அழகா அந்த dairy milk விளம்பரத்துல வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப லவ்லியா இருக்கு, நைஸ் லைவ்லியா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படித்தான் மனித உறவுகளை வளர்க்கணுங்கிற மாதிரி அந்த dairy milk வருது. இந்த நேரத்துல இந்த விளம்பரம் ஏன் வருது? ஏன்னா இதுதான் நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புள் மத்தியில் உருவாகி வருகின்ற ஒரு உணர்வு. அவன் எந்த கட்சிங்கிறதெல்லாம் மறந்துருங்க. அங்க திமுக காரனா இருக்கானா, மதிமுக காரனா இருக்கான், சந்திரபாபு நாயுடு கட்சியா, பினராயி விஜயனா, அதெல்லாம் விட்டுருங்க. அடிப்படையில் நான் ஒரு மலையாளி, நான் மலையாளம் தெரியாத ஒருவரிடம் பேசணும்னா இங்கிலீஷ் பேசணும். இதுதான் பேசிக் சென்ஸ். இதுதான் உலகத்திற்கு அடுத்த கட்டத்தை நம்ம நகர்த்தக்கூடிய விஷயமே ஒழிய, நமக்கு உதவாத இந்தியை படிச்சுக்கிட்டு இந்திக்காரன்ட்ட நீ பேசணுங்கிறது ஒரு பாசிசம், ஒரு அடக்குமுறை, ஒரு முட்டாள்தனம். அதை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் அந்த விளம்பரம் காட்டுகின்றது. இது இந்தி பேசாத அனைத்து மாநில மக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதற்கு உதாரணம், ஒரு வியாபாரம், ஒரு வியாபாரி, ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் இந்த அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். ஒரு கட்சிக்காரன் இதை பேசுறது முக்கியம் இல்லை, ஒரு வியாபாரி இப்படி பேசுகிறார் என்பது முக்கியம். ஸோ இது ஒரு இந்தி எதிர்ப்பு மனநிலை, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு மனநிலை எந்த அளவுக்கு தமிழர்களிடம் வந்திருக்கு, அது தமிழர்களிடமும் தென்னிந்தியாவிடம் இருக்குங்கிறத dairy milk கம்பெனிக்காரன் நமக்கு காட்டியிருக்கான். ஸோ இனிமே dairy milk கூட சங்கிகளுக்கு கசக்கும், சங் பரிவார்களுக்கு dairy milk கூட கசக்குதுங்க அப்படின்னு கூட இனிமே பிரச்சாரம் செய்வாங்க, வாய்ப்பு இருக்கிறது. சரி, அதற்கு பிறகு ரூபா லோகோ, இதுவரையும் ருபீஸ் அப்படின்னு இருந்ததை இவங்க ருபீஸ் அப்படின்னு இந்தியா முழுவதும் பொதுமொழியா இங்கிலீஷ்ல சொல்லிக்கிட்டு இருந்தோம். RSன்னு போட்டு நினைவு இருக்கா? ரூபீஸ்ன்னு தான் போடுவோம். அதை வந்து இவங்க ஏதோ டைங்குன்னு ஒரு தேவநாகரிக எழுத்து அப்படின்னு, தேவநாகரி எழுத்துல இது இப்படி மாதிரி போடுவாங்க.
டாலர் எது பைசா எதுன்னு தெரியாத மாதிரி ஒரு டிசைனை போட்டு இதுதான் இனிமேல் ரூபா, நாம் பைசாவை இப்படித்தான் அழைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. நம்ம அதை எழுத்து வடிவில் பெரிய அளவில் பயன்படுத்துறதுல, ஆனால் அது ஒரு வடிவமாக வந்துருச்சு. ரூபாயின்னு போகிறதுக்கு பதிலாக ரூபீஸ்ன்னு போகிறதுக்கு பதிலாக அதை வந்து ஒரு அஃபிஷியலாக அவங்க கொண்டு வர மாதிரி பண்ணாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில் அதை மாற்றிவிட்டு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம நிதிநிலை அறிக்கையினுடைய லோகால ரூ அப்படிங்கிற தமிழ் வார்த்தையை போட்டார். ரூபாய் என்பதின் சுருக்கமாக ரூ போட்டா போதும், இது இப்படி போட வேணாம் அப்படின்னு. இதை உடனே வட இந்தியாவினுடைய ஊடகங்கள் பதறாங்க, கதறாங்க, ஐயோ ஐயோ அப்படின்னு கத்திக்கிட்டு, ஐயோ என்னாச்சு என்னாச்சு, இந்திய ஒருமைப்பாடு போச்சு, ஐயோ தமிழ்நாடு என்ன தனியா போயிருச்சா, ஐயோ இந்திய இதுல எப்படி இந்திய ஒருமைப்பாடு போகும்? அலுவல் மொழியா நீங்க ஏற்றுக்கொண்ட 22 மொழியை அலுவல் மொழியா ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அலுவல் மொழியில ஒன்று தமிழ், அந்த அலுவல் மொழியில ஒன்று தெலுங்கு, அந்த அலுவல் மொழியில் ஒன்று குஜராத்தி, மராத்திலாம் இருக்கு. அப்ப இந்திங்கிற ஒரு மொழிய மராத்திக்காரனும் தமிழ்நாட்டுக்காரனும் குஜராத்திக்காரனும் நீங்க படிக்கணும், அந்த தேவநாகரிக வடிவத்தை ஏற்றுக்கொள் என்று சொல்வதுதான் இங்கு இந்திய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்குமே ஒழிய, இந்தியா ஏற்றுக்கொண்ட அலுவல் மொழிகளில் இருக்க அட்டவணை மொழிகளில் இருக்கின்ற ஒரு மொழியில் தமிழ்நாடு அரசு பயன்படுத்துவது எப்படி இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்க முடியும்? அப்ப நீங்க வந்து இந்திய அரசியலமைப்பு சொல்லுகின்ற அனைத்து மொழிகளுக்குமான உரிமை, அனைத்து மொழிகளுக்குமான இறையாண்மையை ஏற்றுக்கொள்வது அல்ல. இந்தி மட்டும்தான் வேணுங்கிற உங்க புத்தி இருக்கிறதுனாலதான் தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா பதறீங்க, தெலுங்கு மொழிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடக்கூடாதுன்னு பதறீங்க, குஜராத்திக்கு தனி அங்கீகாரம் கிடைச்சிடக்கூடாது என்று பதறீங்க. இந்தி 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 இந்தியை மட்டும் எழுத்து, இந்தியை மட்டும் பேசு, இந்தி கலாச்சாரத்தை திணிச்சுக்கோன்னு நீங்க நினைக்கிறதுனாலதான் ரூ அப்படின்னு போட்டதுல பதறீங்க. இதனால இந்திய ஒருமைப்பாடு ஒன்றும் பாதிக்கப்பட போவது கிடையாது. ஆனா நீங்க கேட்கலாம், இத்தனை வருஷமா ஏத்துக்கிட்டாரே, கலைஞர் காலத்திலிருந்தே இந்த வடிவம் இருந்ததே, அதை வடிவமைத்ததே ஒரு தமிழர் தானாமே. ஏன் இதுல என்னங்க இருக்கு? உங்க இந்தியா அமைப்பு எப்படி வடிவமைக்க சொல்லுதோ அப்படி ஒரு தமிழர் ஒரு டிசைனை வடிவமைச்சாரு, அவ்வளவுதான். அவர் வடிவமைத்ததில் வந்து இந்திய திணிக்கிற நோக்கம் இருந்துச்சா இல்லையாலாம் தெரியாது. ஆனா இந்தியாங்கிற இந்த அமைப்பு எந்த அளவுக்கு இந்திக்கு சாதகமா இருக்கு, வடமொழிக்கு சாதகமா இருக்குங்கிற அந்த டிசைனை அது வெளிப்படுத்தி இருக்கு. அவர் ஏதோ திமுக எம்எல்ஏ பையங்கிறாங்க, யாரா வேணாலும் இருந்துட்டு போறோம். தமிழர் வடிவமைத்த காரணத்திற்காக தமிழன் தன்னுடைய எதிர்ப்பை காமிக்க கூடாதுன்னா கிடையாது. இன்னைக்கு தமிழை மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்புல உறுதியா இருக்கிறான். இனிமே உங்க தேவநாகரி வடிவில் வரக்கூடாது எதையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்ல, வந்தே பாரத்துங்கிற பேரை எடு அப்படின்னு முதலமைச்சர் சில நாட்களுக்கு முன்னாடியே அறிக்கை விட்டார். தமிழ்நாட்டுக்குள்ள போற ட்ரெயினுக்கு எதுக்குப்பா, கோயம்புத்தூர்காரனுக்கும் மதுரைக்காரனுக்கும் எதுக்குப்பா வந்தே பாரத்? அது மட்டும் இல்லைங்க, இதை ஒரு தொடக்கமா வச்சு முதலமைச்சர் இன்னும் சில விஷயங்களை செய்யணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நீர்வளத்துறை அமைச்சருக்கு பேரு ஜல் ஜக்தியா ஏதோ ஒரு பேரை வச்சிருக்காங்க, ஜல் சக்தின்னு. எதுக்கு அந்த பேரு?
வாட்டர் டிபார்ட்மெண்ட் நாங்க இங்கிலீஷ்ல சொல்லிட்டு போறோம், இல்லாட்டி நீர்வள சக்தின்னு போறோம். அது ஜல் சக்தின்னு ஏன் மாத்துறீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பேர்கள் அந்த சட்டத்தெல்லாம் ஏன் வட இந்திய பேர்ல மாத்துறீங்க? நீங்க இருக்கிற துறைகள், நல்வாழ்வு திட்டங்கள், அமைப்புகள் எல்லாத்தையும் வட இந்தியா பேர்ல அந்த நிர்மான், இந்த நிர்மான், இந்த பாரத், இந்த ஜல் சக்தி, இப்படி எங்களுக்கு வாயில வராத பேரை ஏன் வைக்கிறீங்க? நாங்க எதுக்கு அந்த பேரை கஷ்டப்பட்டு சொல்லணும்? முதலில் அந்த பயனாளிக்கு ஒரு திட்டம் சார்ந்த அந்த துறை பேரை முதல்ல அவன் சொல்லணும். அது அவனுக்கு நெருக்கமா இருக்கணும். ஓ, மத்திய நீர்வளத்துறை மேம்பாட்டு ஆணையம், ஜல் சக்தினா அவன் நம்ம தேடி வந்தது இது இல்லைன்ட்டு போயிடுவான். அது மட்டும் இல்ல, ஆசிரியர்கள் தினத்தை குரு உற்சவ்ங்கிறீங்க. நாங்க எதுக்கு உற்சவ்ங்கணும்? ஆசிரியர் டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினம், அவ்வளவுதான். ஆண்டாண்டு காலமா அப்படிதான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். நீங்க ஏன் குரு உற்சவ் அப்படிங்கிறீங்க? தமிழ்நாட்டுக்காரன் எதுக்கு இந்தி வாரம் கொண்டாடணும், இந்திக்கு ஒரு வாரம் கொண்டாடணும்? இது எல்லாம் இனி களை எடுக்கப்படும். நீ இந்திய திணிக்க திணிக்க இவ்வளவு காலம் நீ எங்களை அறியாமலே எங்க மண்டையில பல இந்திய கூறுகளை நீ விட்டுட்ட, அதையுமே தடுத்திருக்கணும். எதிர்த்து கொண்டே இருந்தாலும் தன்னை அறியாமலே நிறைய நீங்க போர்டு இந்தி ரயில்வே ஸ்டேஷன்ல இந்தியா இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷன்ல பெண்கள் பாதுகாப்புக்கு உங்கள்கிட்ட யாராவது தப்பா நடந்துக்கிட்டா நீங்க என்ன செய்யணுங்கிறது முதற்கொண்டு ஹிந்தியில எழுதியிருக்கீங்க, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கீங்க. எத்தனை ட்ரெயின்ல அது தமிழ்ல இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் நிறைய போராடி சில ட்ரெயின்ல பண்ணியிருக்காங்க. மதுரையில இருந்து மெட்ராஸ் வரையும் போறவனுக்கு ஹிந்தியில எதுக்கு அவ்வளோ அறிக்கை கேட்டா வட இந்தியர்களும் வரான். அப்ப தாய்மொழியான தமிழை கொண்டவன் நம்ம இந்திய தமிழ்நாட்டுல பயணிக்கிறான். அதே தமிழ்நாட்டுல இன்னொரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய வட இந்தியர்கள் பயணிக்கிறான். அந்த ட்ரெயின் யாருக்கான இடமா இருக்கு, யாருக்கு வசதியான இடமா இருக்கு, யாருக்கு புரிந்து கொள்கிற இடமாக இருக்கிறது என்றால் வட இந்தியர்களுக்கு. அப்ப இனி இது எல்லாத்தையும் களை எடுக்கணும். சம்பந்தம் இல்லாம இந்திய எழுத்துக்கள் எதற்கு? ஒரு வங்கியில ஹிந்தி இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, தமிழ் இல்லை. இனி இது எல்லாம் களை எடுக்கணும். இந்த ரூன்னு ஒத்த எழுத்து போட்டது இனி ஒட்டு மொத்தமா மாறப்போகுது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இவரு நம்ம ஜெயரஞ்சன் மாநில திட்ட குழு துணைத் தலைவர்கிட்ட வந்து கேட்கறாங்க, சார் அவர் எப்பவுமே பொட்டுல அடிச்சா அவ்வளோ செவுள்ள அரைஞ்ச மாதிரி தான் சொல்லுவார் பதில். இந்த உட்காந்து விலாவரியா அது வந்து எதுக்குன்னா அப்படிலாம் பேச மாட்டார். டக்குன்னு சொன்னார், சார் அந்த இந்த வடிவத்துல இருந்ததை அந்த ரூம் மாதிரி, அது தேவநாகரி வடிவத்துல இருந்ததுல அதான் அவ்வளவுதான். தேவநாகரி வடிவத்துல இருந்துச்சுல தூக்கி போடு, அதை ஏன் நாங்க மாற்றுகின்றோம் இந்த மும்மொழிக்குள், அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. ரொம்ப ப்ரொஃபஷனலா அபிஷியலா சூப்பரா பேசினார் ஜெயரஞ்சன் சார். அந்த பிரஸ் மீட் பார்த்தீங்கன்னா தெரியும், அது தேவநாகரி வடிவத்துல இருந்துச்சு, அவ்வளவுதான். தேவநாகரினா என்ன? அது ஏதோ இந்தி வடிவமா, சமஸ்கிருத வடிவமா, மராத்தி கூறு இருக்கா, நேபாளி மொழி கூறு இருக்கா, இந்த வடிவம் இந்த எழுத்து வடிவத்தில் தேவநாகரியா? எங்களுக்கு எதுக்குப்பா நேபாளி? நாங்கள் எதுக்கு இரவு சுடுகாட்டுக்கு போகணும்? நான் எதுப்பா நடராத்திரி சுடுகாட்டுக்கு போகணும்? எங்களுக்கு எதுக்குப்பா மராத்தி? எங்களுக்கு எதுக்குப்பா சமஸ்கிருதம்? தமிழ்நாட்டில் எங்களுக்கு ரூன் போட்டா புரிஞ்சுக்க முடியும், ரூபாய் அவ்வளவுதான். இல்லைன்னா RS rupees. எதுக்கு அந்த ருபீஸ் இப்படி மாத்தின? அங்கே பிரச்சனை. இதை செஞ்சவர் ஒரு தமிழர், இதை கலைஞர் ஏத்துக்கிட்டாரு.
ஆனால் கலைஞர் தேவநாகரி வடிவத்தில் எழுதுறதை ஏற்றுக்கிட்டாரா? தேவநாகரி வடிவம் தான்ப்பா வேணும், தமிழ் எதுவும் கொண்டு வந்துடாதீங்கன்னு சொன்னாரா? இதை தெரிஞ்சா அவர் வருத்தப்படுவார் அப்படிங்கிறாரு. ஸ்டாலின் அவர்கள் ரூன்னு தமிழ்ல மாற்றுறது தெரிஞ்சா கலைஞர் வருத்தப்படுவாராம். என்னென்னமோ பாஜகவினர் வந்து சொல்றாங்க. வட இந்தியா மீடியாக்கள் ஐயோ அப்பா நேத்துல இருந்து பதறிட்டு போய் அந்த உருவாக்குன அந்த தமிழர்கிட்ட போய் நீங்க உருவாக்குனதை தமிழ்நாடு அரசு எடுத்துருச்சே பதறிட்டு, அவர் ஒன்றும் சொல்ல, அவங்க உருவாக்குனா அதுல ஒரு காரணம் இருக்கும், மாத்திருக்காங்கன்னா இதுல எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாரு அவரு. உடனே பேட்டி வச்சு இது வந்து ஒரு இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, இந்தியா உடைய போகுதா, தமிழ்நாடு தனியா சிந்திக்குதா? எதுக்கு தனியா சிந்திக்குது? அலுவல் மொழியில் ஒன்று தமிழ், செம்மொழியில் ஒன்று தமிழ், அதில் எழுதுவது வந்து இந்தியாவில் இருப்பது இந்தியா ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதா? ஒரு தமிழன் தமிழில் சிந்திப்பதும், எங்கள் தமிழ் மொழியில் பொருளாதார அறிவை பெறுவதும், எங்கள் நோட்டுத்தாளில் தமிழை பார்ப்பதும், எங்கள் எழுத்தில் நாங்கள் தமிழை குறிப்பதும், எங்கள் நிதிநிலை இருப்பதில் தமிழை சிந்திப்பதும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராகும்னா, அப்ப இவங்களுடைய இந்திய ஒருமைப்பாட்டுக்கான வரையறை என்ன? தமிழை தூக்கி அடிப்பதும் இந்தியை கொண்டு வருவதும் தான் இந்திய ஒருமைப்பாட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தால் அவர்களுடைய அந்த சிந்தனையை உடைப்பது என்பது நம்முடைய முதற்கண்ணாக இருக்கிறது. ஆகவே ஒத்த எழுத்து பதறாங்க. ஒரு dairy milk விளம்பரம் போதும், ஒரு வியாபாரி சொல்லியாட்டு, ஒரு கார்பரேட் வியாபாரி சொல்லியிருக்காரு, இங்க இதுதான் மார்க்கெட் ஆகுது. எது? இந்தி எதிர்ப்பு தான் இங்கு வியாபாரம் ஆகுது, இந்தி எதிர்ப்பு தான் மக்களிடம் திரளாக இருக்கிறது. தமிழர்கள் சிந்திக்கிறார்கள், படிக்கிறார்கள், அடுத்த கட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய இந்தி, இந்துத்துவா, மத உணர்வு, பிற்போக்குத்தனம் எல்லாவற்றையும் தூக்கி எறிய தமிழர்கள் மட்டுமல்ல தென்னிந்தியர்கள் அனைவரும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதையே இந்த மாற்றங்கள், இந்த விளம்பரங்கள், தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகள் காண்பிக்கிறது என்பதை உணர்த்தவே இந்த காணொளி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.